வணக்கம், நான் தேவா. நான் நினச்ச ஒரு விஷயத்தை அடையிறதுக்காக உழைச்சிக்கிட்டு இருக்கும்போது அது தாமதமாகிறதுக்கான காரணம் என்ன? இந்த கேள்விக்கு நாம் விடை பார்க்கணுன்னா நாம் ரெண்டு விஷயங்களை கவனிச்சே ஆகணும். ஒன்று உள்ள, இன்னொன்று வெளியில். வெளியிலங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு காலம் எடுத்துக்கும் நடக்கிறதுக்கு. நமக்கே சில விஷயங்கள் இவ்வளோ நாள் கழித்து தான் நடக்கும், இவ்வளோ டைம் எடுக்கும்னு தெரிஞ்சதுனால நாம் கொஞ்சம் பொறுமையாக இருந்துருவோம். ஆனால் இந்த பொறுமைங்கிறது எப்போ எல்லை மீறி இன்னும் நடக்கலையேங்கிற கவலைக்குள்ளே நாம் எப்போ போவோம் அப்படின்னா, நம்ம நினச்சதை விட காலம் அதிகமாக எடுத்துக்கும் போது. ஆனால் அந்த நேரத்தில் தான் நாம் வெளியில் இருக்கிற விஷயங்களை பார்க்குறதோட இல்லாமல் நமக்குள்ளேயும் என்ன நடக்குது, நாம் ஒரு விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்குது. ஏன்னா நாம் வெளியில் இருக்கிற விஷயங்களை ஹேண்டில் பண்ணுறதே உள்ளே இருக்கிற விஷயங்களை வச்சு தான். உள்ளே வந்து மன அமைதி அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான விஷயமா இருந்தால், நீங்கள் வெளியில் எவ்வளவு விஷயங்கள் எப்படிப்பட்ட விஷயங்கள் வந்தாலும் அதை ஹேண்டில் பண்ணுறதும் ஈஸி. அவ்வளவு தடைகளை உடைச்சி நமக்கு வேணுங்கிறத உருவாக்கிக்கிறதும் ரொம்ப ஈஸி. அது ரொம்ப எளிதாகவும் நம்ம அடைய முடியும். ஆனால் உள்ளுக்குள்ளேயே வந்து ஒரு கலவரம் நடந்துக்கிட்டு இருக்கு, மனசுக்குள்ள அமைதி இல்லாமல் ஒரு பெரிய போராட்டம், ஒரு பரபரப்பு அப்படி இருக்குது அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப எளிதாக அடைய முடியாது. கண்டிப்பாக போராடி போராடித்தான் ஜெயிக்கணும். அப்போ வெளியில் என்ன விஷயங்கள் நடந்தாலும் அதை ஹேண்டில் பண்ணுறது எவ்வளவு முக்கியமோ, அதுக்கு தேவையான செயல்கள் செய்கிறது எவ்வளவு முக்கியமோ, அதே அளவு அதெல்லாம் செய்ய தேவையான அதுக்கு கருவியாக இருக்கக்கூடிய நம்மளுடைய உள்தன்மை, அதாவது நாம் நம்மளை எப்படி எந்த நிலையில் வச்சுருக்கோங்கிறது அதை விட முக்கியம். நாம் வெளியில் கொடுக்குற அதே கவனத்தை கண்டிப்பாக நம்ம நம்ம மேலேயும் கொடுத்தாகணும். நம்ம மனசு அமைதியாக இருக்கும்போது தான் நாம் சிறந்த செயலை வந்து வெளிப்படுத்த முடியும். ஒரு விஷயத்தை முழுமையாக ஈடுபட்டு செய்ய முடியும். ஒரு விஷயத்தில் நிறை என்ன, குறை என்ன, நாம் அதை சரியாக செய்கிறோமா, தப்பாக செய்கிறோமா, இதுக்கு இவ்வளவு தேவையா, நம்ம இவ்வளோ தூரம் இதை யோசிக்கலாமா, இந்த கிளியாரிட்டிலாம் எப்போ வரும்னா நாம் ஓரளவுக்கு நம்ம உள்தன்மையில் கொஞ்சம் அமைதியாக இருந்தால் மட்டும்தான் அது நடக்கும். ஆனால் இன்றைக்கி மன அமைதிங்கிறதே ஒரு பெரிய டார்கெட்டாக மாறிடுச்சு. ஆனால் மன அமைதிங்கிறது நம்மளுடைய டார்கெட் இல்லை, அது அடிப்படை தேவை. நாம் எந்த ஒரு விஷயத்தை கையில் எடுத்து செயல் செய்யணும்னு நினச்சாலும் நாம் கொஞ்சம் அமைதியாக இருக்கும்போது தான் ரொம்ப சிறப்பாக செய்ய முடியும். அப்போது இந்த ரெண்டு விஷயங்களையும் நாம் கொஞ்சம் ஆழமாக பார்க்கணும். உங்களோட வாழ்க்கை தனித்துவமானது. இப்போ ஒவ்வொருத்தரையும் எடுத்துக்கலாம். ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் தனித்துவமானது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரே மாதிரி சூழல் எப்பவும் கிடையாது, அதுவும் தனித்துவமானது. அப்போ இன்னொருத்தர் வந்து இது இப்படி தான் செய்யணும்னு சொல்யூஷன் சொல்ல முடியுமா? கண்டிப்பாக முடியாது. ஆனால் அடிப்படையில் அந்த விஷயங்களை எப்படி நம்ம கையாளலாம், அதாவது மனநிலைமை எப்படி வச்சுக்கலாம், வெளியில் இருக்கிற சூழ்நிலைகள் பொதுவான விஷயங்களை எப்படி நடக்கும் அப்படிங்கிறதுல நாம் ஒரு சில விஷயங்களை அவங்களுக்கு சொல்ல முடியும், அவ்வளவுதான். பட் நீங்கள் நினச்ச விஷயத்தை நீங்கள் அடையாமல் இருக்கிறதுக்கான காரணத்தை நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். அப்போது அதில் உதவி செய்யக்கூடிய ரெண்டு விஷயங்களை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வெளியில் இருக்கிற விஷயங்களை பாருங்கள்.
அதில் சில விஷயங்கள் ஸ்ட்ரக் ஆகியிருந்தால் நம்ம கையில் அது இல்லை அப்படின்னா பொறுமையாக இருக்கிறத தவிர வேறு எந்த வழியும் இல்லை. ஆனால் உள்தன்மையை கொஞ்சம் கவனித்து பாருங்கள். அப்படி பொறுமையாக இருக்க முடியாமல் மனசு பரபரப்பாகி ஏதேதோ தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு, இல்லை ரொம்ப சிந்திச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா இந்த தன்மை நமக்கு தேவையில்லாதது. நாம் முழுமையாக மன அமைதிக்கு வந்தாகணும். அப்போது தெளிவுங்கிறது முக்கியம். தெளிவில்லாமல் மன அமைதிங்கிறது சாத்தியமே கிடையாது. அப்போ தெளிவு வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா, தினமும் 1 மணி நேரம் உட்காருங்க. இரவுல இன்னைக்கு முழுக்க என்ன செஞ்சீங்கன்னு பாருங்க. என்னென்ன செயலை முக்கியமாக செஞ்சீங்க, அந்த முக்கியமான செயல்களெல்லாம் எப்படி செஞ்சீங்க, அது எந்த இடத்துல இருக்குது, நீங்கள் எங்கே தொடங்குனீங்க, எங்கே நோக்கி போய்கிட்டு இருக்கீங்க, அதுக்கு நீங்கள் இப்போ எந்த இடத்துல இருக்கீங்க, ஒவ்வொரு செயலையும் சந்தோஷமாக நிம்மதியாக ரிலாக்ஸாக பண்ணீங்களா, இல்லை பரபரப்பாக பதட்டத்தோட பயத்தோட பண்ணீங்களா, உங்கள் நோக்கம் என்னவா இருக்குது, இதெல்லாம் கொஞ்சம் தெளிவாக பாருங்கள். ஏன்னா முதல்ல ஆரம்ப கட்டத்தில் இப்படி பார்க்கும்போது நமக்கு தேவையான தெளிவு இல்லாமல் இருந்தாலும் தினசரி நீங்கள் இந்த கவனத்தை கொண்டு வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எண்ணங்களுக்குடைய ஆழத்துக்குள்ளே போக முடியும். நீங்கள் யாருங்கிறத நீங்களே நிறைய தெரிஞ்சுப்பீங்க. அப்போ நிறைய மாற்றங்கள் நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்குள்ளே வர ஆரம்பிக்கும். அதுதான் இயல்பானது, அதுதான் நிரந்தரமானது. அந்த மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நினச்ச விஷயங்களை அடையிறதுக்கு எப்படி உங்களை வழி நடத்திட்டு போகணுமோ அப்படி வழி நடத்திட்டு போகும். அதுதான் சிறந்ததும் கூட. இதை முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக மற்றவங்களோடையும் பகிர்ந்துக்கோங்க. நன்றிகள் கோடி.